அஸ்ஸலாமு அலைக்கும். டீக்ளட்டரிங்கை பற்றி எவ்வளோ தான் நல்ல விஷயங்கள் சொன்னாலுமே எனக்கு டீக்ளட்டரிங்கை தெரியறதுக்கு முன்னாடி நான் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டேன், எந்த அளவுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணேன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் சின்ன வயசுலேருந்தே வீட்டு வேலைகளை கொஞ்சம் ஆர்வமாகவே பண்ணுவேன். அதுவும் பார்த்திங்கன்னா க்ளீனிங் வேலை வந்து ரொம்பவே பிடிக்கும். சமையல் வேலை கற்றுக்கிறதுக்கு முன்னாடி க்ளீனிங் வேலை ரொம்ப பிடிக்கும். எதையாவது செல்ஃபை வந்து அடுக்கி வைக்கிறது, அது அடுக்கி வச்சோன்னு ஒரு அழகாக இருக்கும் இல்லையா, அதை வந்து பார்த்து ரசிக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரி தான் எங்கே போனாலுமே அந்த மடிக்கிறது, க்ளீன் பண்ணுற வேலைகளை நான் எடுத்துக்கிருவேன். எங்கேயாவது ரிலேட்டிவ் வீட்டுக்கு போனாலுமே. இப்போ கூட அம்மா வீட்டுக்கு போனாங்கன்னா அந்த செல்ஃப், அதுக்கப்புறம் அவங்களோட பீரோ, அதுக்கப்புறம் கிச்சன் செல்ஃப், இது எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறது என்னோடய பெரிய வேலையாக இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிச்சி செய்வேன். அன்றைக்கி அங்கே போனேன்னா சமையல் வேலையை வந்து நான் எடுத்துக்காமல் அம்மா கையில் சாப்பிடணும்னு சொல்லி ஆசைப்பட்டு மற்ற வேலைகளை எல்லாமே வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணி கொடுப்பேன். அந்த மாதிரி க்ளீனிங் வந்து ரொம்ப பிடிக்கும். என்ன தான் க்ளீனிங் வந்து ரொம்ப பிடிச்சாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து க்ளீனாகவே வீடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மைண்டில் ஒன்று இருந்துச்சு. எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு நாங்கள் ஒரு தடவை போகும்போது அவங்க வீடு எப்பயுமே வந்து க்ளீனாக இருக்கும். இத்தனைக்கும் அவங்க வீட்டில் வந்து குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்க நிறைய பேர் இருக்காங்க, பெரிய ஃபேமிலி. அப்படி இருந்தாலும் பார்த்திங்கன்னா வீடு வந்து அவ்வளோ க்ளீனாக இருக்கும். ஆனால் வேலையே செய்யாத மாதிரி இருப்பாங்க அவங்கள பார்த்தா. நம்மளை மாதிரி எனி டைம் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே, எனி டைம் வந்து ஏதாவது ஒன்று உருட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்காது. அவங்க எப்பயுமே வந்து ஃப்ரீயாகவே இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் வீடு வந்து க்ளீனாக இருக்கும். அதை பார்த்து ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. அவங்கள வீடை பார்த்து சொல்லாத ஆளே இல்லை, உங்கள் வீடு மட்டும் எப்படி இவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு சொல்லாத ஆளே இல்லை. அப்போ நான் வந்து தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டது, க்ளீனிங்கையும் தாண்டி ஒரு விஷயங்கள் இருக்குது. நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கிறத வந்து முக்கியம் இல்லை, இதை தாண்டி வேறு விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ குயின் பி பேரடைஸ் தமிழ்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்கும், நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த சேனலில் தான் ஃபஸ்ட் டைம் நான் டீக்ளட்டரிங்கை பற்றி வீடியோ பார்த்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை பார்த்தோன்னே நான் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிப்பேன். ஏதாவது ஒரு வீடியோ பார்த்தேன்னா டக்குன்னு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், க்ளீன் பண்ண பா பார்ப்பேன். அப்போ அந்த டீக்ளட்டரிங்கை பற்றி எனக்கு ஃபஸ்ட் டைம் தெரிஞ்சோன்னே எனக்கு அவ்வளோ ஒரு வித்தியாசமாகவே இருந்துச்சு. இந்த மாதிரி நம்ம பொருளை தேவையில்லாததை தூக்கி போட்டால் தான் நம்மளுக்கு வேலை குறையும், நம்ம அடுக்கி வச்சதை அடுக்கி வச்ச மாதிரி இருக்குன்றது ஃபஸ்ட் டைம் எனக்கு தெரிஞ்சிச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம அடுக்கி வச்சா நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் நம்ம வீடு க்ளீனாக இருக்கும்னு நினச்சேன். நான் வந்து தேவையில்லாத பொருளை ரிமூவ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம க்ளீன் பண்ணவே தேவையில்ல, அது ஆட்டோமேட்டிக்காக அது அப்படியே தான் இருக்குன்றது அதுக்கப்புறம் தான் தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் வசந்தி சங்கர்ன்ற சேனல் டீக்ளட்டரிங்கை பற்றி அவங்க வீடியோவில் நிறைய வந்து எனக்கு நான் கற்றுக்கிட்டேனே சொல்லலாம். இதில் ஃபஸ்ட்டு நான் என்ன கஷ்டப்பட்டேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடு மட்டும் ஒரு ஆர்கனைசர் வாங்கினா நல்லா இருக்குமே, நம்மளால் ஆர்கனைசர்லாம் வாங்க முடியாதனால தான் நம்மளால் வீடை வந்து க்ளீனாக வச்சுக்க முடியலன்னு எனக்கும் ஒரு தாட் இருந்துச்சு. அதனால் எனி டைம் வந்து யாராவது ஒரு பொருளை கலைச்சி போட்டாலே நம்ம கஷ்டப்பட்டு அடுக்கி வச்சோம், இப்படி கலைச்சி போட்டாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவம் வரும். இந்த மாதிரி விஷயங்களை நான் கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனால் அதுக்கு ரீசன் வந்து அதிகமாக பொருள் இருந்தால் தேடுறதுக்கு யாருக்காக இருந்தாலும் கஷ்டமாக தானே இருக்கும். அப்போ வந்து கலைய தானே செய்யும். அது வந்து லேட்டாக தான் புரிஞ்சிச்சு. யாராவது கலைச்சி போட்டால் அவங்க மேலே கத்துறது, கோவப்படுறது, இந்த மாதிரியெல்லாம் தெரியாமல் நான் வந்து கஷ்டப்பட்டேன்.
அதுக்கப்புறம் நம்ம வீடு சின்ன வீடு, பெரிய வீடாக இருந்துச்சுன்னா நம்மளுமே அந்த மாதிரி க்ளீனாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு தாட் இருந்துச்சு. அப்படி நான் வந்து எனக்கான நம்ம நம்ம மேலே இருக்கிற தப்பை வந்து உணர்ந்துடாமல் மற்ற மேலேயே வந்து நம்ம அந்த தப்பை வந்து புகுத்துறதுக்கான இதுதான் விஷயந்தான் நான் சொல்வேன். நம்ம மேலே என்ன மிஸ்டேக் இருக்குன்றதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு பாதி ப்ராப்ளம் லைஃப்பில் வராது இல்லையா? இது டீக்ளட்டரிங்கில் மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா விஷயங்களுக்குமே பொருந்தும். சின்ன வயசில் பசங்களோட டாய்ஸ்லாம் அதிகமாக இருக்கும். அந்த டாய்ஸை எடுத்து வைக்கிறதுக்காகவே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய டைம் வந்து செலவிடும். அங்கங்கே அதுவும் சின்ன சின்னதாக இருக்குமா, அங்கங்கே சேரு கீழே, சோஃபா கீழே, பீரோ கீழே நான் ஒவ்வொன்றா தேடி எடுத்து எல்லாத்தையும் அந்த டாய்ஸ் வைக்கிற அந்த பாஸ்கெட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட்டி துடைக்கிறது ஒரு பெரிய வேலையாக இருக்கும். அதில் உடஞ்சது இருக்கும், அதில் பசங்க யூஸ் பண்ணாத டாய்ஸ் இருக்கும். அதெல்லாம் தூக்கி போடணுன்னே தெரியாமல் நான் வந்து அதை எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டே இருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பசங்க கொஞ்சம் பெரிய பசங்களானனால பெரிய டாய்ஸ்லாம் இல்லை, கேரம் போர்டு இந்த மாதிரி பெரிய பெரிய அந்த செஸ்ஸு இந்த மாதிரி டாய்ஸ்லாம் இருக்கிறன்றனால எனக்கு அதிகமாக எடுத்து வைக்கிற வேலை இல்லை. பசங்களே வந்து அதை எடுத்து வச்சுருவாங்க. அது வந்து ஃபஸ்ட்டே எனக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா பாதி decluttering பண்ணிக்கிட்டு ஈஸியாக இருந்திருக்கும் எனக்கு வேலை. இந்த விஷயங்களை ரொம்பவே கஷ்டப்பட்டேன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்க அப்படின்னா எதை எங்கே ஒளிச்சு வைக்கிறதுன்னு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து குப்பையாக இருக்கும். எனி டைம் நம்ம கூட்டுறோம் துடைக்கிறோம், அது நம்மளுக்கு தெரியும். ஆனால் வந்தவங்களுக்கு தெரியாது இல்லையா? டக்குன்னு பார்க்கும்போது ரொம்ப கலைஞ்சிருக்கிறத பார்த்தா நம்மளுக்கு ரொம்ப, அவங்க ஒன்றும் சொல்லலைனாலும் நம்மளுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். யார் எப்போ வீட்டுக்கு வந்தாலும் வீடு க்ளீனாக இருக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் இல்லையா? இப்போ பார்த்திங்கன்னா நான் க்ளீனே பண்ணாமல் இருந்தாலும் வீடு ரொம்பவே க்ளீனாக இருக்கிற மாதிரி இருக்குது. யார் எப்போ வந்தாலும் பயம் இல்லை. ஆனால் ஃபஸ்ட்டு ரொம்பவே பயமாக இருக்கும், யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ, மடித்த துணியை எடுத்து வைக்கணுமே, க செல்ஃபு கலைஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எதை எதை தான் நம்ம க்ளீன் பண்ணி அடுக்கி அடுக்கி வைக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லையுமே நான் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டேன்னே சொல்லலாம். இந்த பொருள் தேவை அந்த பொருள் தேவைன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து ஷாப்பிங் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம தேவையில்லாத பொருள் எது, தேவை உள்ளது எதுன்னே decluttering பண்ணாததுக்கு முன்னாடி தெரியாது. நம்ம ஒவ்வொன்றா வந்து தூக்கி போட தூக்கி போட ஆக அது வேஸ்ட்டாக வாங்கிட்டோம், இனிமேல் வாங்கக்கூடாதுன்றது decluttering பண்ணும் போது தான் தெரியும். ஆனால் decluttering பண்ணுறதுக்கு முன்னாடி, அந்த decluttering பற்றி தெரியறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எல்லா பொருளுமே வாங்க தான் தோணும். ஏன்னா நம்ம வீட்டில் ஆல்ரெடி குப்பை இருக்கும், அதனால் நம்மளுக்கு அந்த விஷயங்கள் தெரியாதனால எங்கே போனாலுமே, ஒரு ஜவுளி கடைக்கு போனாலும் சரி, ஒரு ச மல்லிகை ஜாமான் வாங்குகிற இடத்துலையும் சரி, வீட்டுக்கு திங்ஸ் வாங்குறது, பாத்திர கடை, எதை பார்த்தாலுமே வாங்கணும்னு தான் தோணும். அந்த மாதிரி தாட் வந்து decluttering பண்ணதுக்கு பின்னாடி வராது. அதுவும் மினிமலிஸ்ட்டாக மாறினதுக்கு பின்னாடி சுத்தமாக வராது. நம்ம வீட்டில் இவ்வளோ பொருள் இருந்தால் போதும் அப்படின்னு நம்ம நினச்சதுக்கு பின்னாடி அந்த மாதிரி ஷாப்பிங் பண்ணுற வேலைகளே இருக்காது. இந்த மாதிரி நம்ம அடிக்கடி வந்து அதிக காசு செலவு பண்ணுறதையும் தவிர்க்கலாம். அந்த மாதிரி அதிகமாக காசு செலவு பண்ணுறதுல வந்து நான் வந்து நிறைய கஷ்டப்பட்டேன்னே சொல்லலாம். இது ஒரு கஷ்டத்தில் ஒரு கஷ்டம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, யாராவது ஒரு வீட்டுக்கு போகிறோம் அல்லது ஒரு வீடியோவில் வந்து ஏதாவது ஒரு திங்ஸ், அழகான திங்ஸை பார்க்குறோம், ஒரு பாத்திரங்களை பார்க்குறோம் அப்படின்னா ஒரு நம்மளுக்கு வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருக்கும். ஆனால் இந்த decluttering பண்ணதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா இந்த பொருள்லாம் நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு எதை பார்த்தாலுமே நம்மளுக்கு வந்து எது தேவை எது தேவையில்லைன்றது வந்து ஈஸியாக புரியும். அது ஃபஸ்ட்டு decluttering பண்ணுறதுக்கு முன்னாடி அது சுத்தமாக தெரியாது. எதை பார்த்தாலும் இதுக்கு எப்படியாவது காசு சேர்த்து வச்சு வாங்கிடணும் அப்படின்னு தான் தோணும். அது ஒரு இப்போ வந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களில் ஒன்றுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா decluttering பண்ணுறதுக்கு முன்னாடி எவ்வளோ டைம் இருந்தாலுமே பத்தாது. பசங்களுக்கு டாய்ஸ் எடுத்து வைக்கிறதா, இல்லை பசங்களோட துணியை அடுக்கி வைக்கிறதா, இல்லை வீடை க்ளீன் பண்ணுறதா, இல்லை சமைக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டென்ஷன் இருக்கும். அந்த மாதிரி டென்ஷன்லாம் பார்த்திங்கன்னா decluttering பண்ணதுக்கு பின்னாடி இருக்காது. டைம் இல்லை இல்லைன்ற கஷ்டமே இருக்காது. நம்ம decluttering பண்ணிட்டோம் அப்படின்னா நிறைய டைம் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வாழ்க்கையில் பாதி நாட்களில் வந்து நம்ம பொருளை அரேஞ்ச் பண்ணுறதுக்கும் பொருளை வாங்குறதுக்கும் தேவையில்லாத பொருட்களை க்ளீன் பண்ணுறதுக்குமே டைம் வந்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது decluttering பண்ணதுக்கு பின்னாடி நம்மளுக்கு தேவையுள்ள பொருட்களை, நம்மளுக்கு தேவைப்படுற பொருள்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாழ்கிறதுக்கு ரொம்ப கம்மியான பொருள் தான். அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி வாங்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த கஷ்டமே இருக்காது. நேரம் நிறைய நேரம் நம்மளுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து இது ஒரு பெரிய பெனிஃபிட்டு. எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா நேரம் அதிகமாக இல்லாதது பெரிய ஒரு காரணமாக இருக்குது. வேலைக்கு போகிறவங்களுக்கும் சரி, வீட்டில் இருக்கிறவங்களுக்குமே சரி, குழந்தைங்கள வச்சுக்கிறவங்களுக்கு நேரம் பத்தாத குறை எல்லாருக்குமே இருக்குது இல்லையா? அந்த மாதிரி தேவையில்லாத பொருளை குறைக்கும் போது தான் நம்மளுக்கு நேரம் எக்ஸ்ட்ரா இருக்குது நம்மளுக்கே தெரியும். இதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு எனக்கே தெரியாது. இப்போ வந்து நிறைய டைம் இருக்கிற மாதிரி தெரியுது. decluttering பண்ணுறதுக்கு முன்னாடி ட்ரெஸ்ஸு அதிகமாக இருக்கும். ஆனால் எந்த ஒரு ட்ரெஸ்ஸுமே போடுறதுக்கு இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் decluttering பண்ணதுக்கு பின்னாடி கொஞ்சம் ட்ரெஸ் தான் நம்ம பீரோவில் இருக்கும். ஆனால் நிறைய எதை எடுத்தாலுமே நம்ம எப்போ வேணாலும் போட்டுக்கலான்ற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு தேவையானது பிடிச்சதை நம்ம வச்சுருக்குன்றதுனால. இதில் ட்ரெஸ்ஸு இல்லைன்ற கஷ்டம் நிறைய லேடிஸ்க்கு இருக்குது. அந்த மாதிரி கஷ்டங்களே இருக்காது இந்த decluttering பண்ணதுக்கு பின்னாடி. என்னடா ட்ரெஸ்ஸை குறைச்சோன்னே எப்படி ட்ரெஸ்ஸு அதிகமாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். எல்லா ட்ரெஸ்ஸுமே பிடிச்ச மாதிரி இருக்கும். எப்பயுமே வந்து நிறைய ட்ரெஸ் எல்லா ஃபங்க்ஷனுக்குமே யோசிக்கவே தேவையில்லை, எடுத்தோன்னே போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். கிச்சனில் சமைக்கிறத விட பாத்திரம் கழுவுறதுக்கு அதிக நேரம் செலவு பண்ணணும். ஆனால் இந்த மாதிரி பாத்திரங்களை decluttering பண்ணதுக்கு பின்னாடி அந்த பாத்திரம் கழுவுற வேலை பாதியாக குறையும். ஏன்னா கம்மியான பாத்திரம் வச்சுருக்கறனால எப்படியும் நம்மளுக்கு தேவைப்படும், டக் டக்குன்னு கழுவிடுவோம். அதனால ரொம்பவே கம்மியான பாத்திரம் தான் நம்மளுக்கு சேரும். இந்த மாதிரி பாத்திரம் அதிகமாக சேருன்ற கவலையே வேணாம். இதில் பொருட்களையும் ட்ரெஸ்ஸுகளையும் குறைச்சா மட்டும் நம்மளுக்கு வந்து அந்த கஷ்டம் இல்லாமல் இருக்குன்றதை நம்ம பார்த்தோம். ஆனால் இதை தாண்டி மைண்டில் நம்மளோட எண்ணங்களை நிறைய விஷயங்களை நம்ம decluttering பண்ணலாம். அதை பற்றி இனி வரப்போகிற வீடியோக்குள்ளே நிறைய பார்க்கலாம். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் அண்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.